Mayura Bandham viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer reiki grand master Nandini பேசுகிறேன். குருவடி சரணம். என் அன்பு செல்வங்கள் அனைவருக்கும் இன்றைய பதிவில் 16/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று சென்னை மயிலாப்பூரில் உள்ள அருள்மிகு குழந்தைவேல் சித்தர் சுவாமிகள், அவரின் சீடர் அருள்மிகு முத்தையா சித்தர் சுவாமிகள் ஜீவசமாதிகள் சித்திரக்குளத்திற்கு அருகில் இருக்கின்றது. அங்கு 16/4/2024 அன்று மகா குரு பூஜை பூச நட்சத்திர விழா நடைபெற்றது. ஸ்ரீ குமாரதேவர் மடம் சித்தர் பீடம் என்று அழைக்கப்படும் அந்த சித்தர் பீடத்தில் 16/4/2024 செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி முதல் தொடங்கி பகல் 2 மணி வரை திருநெறி வேள்விகளும் சுத்த சாதகம் ஓதலும் திருவாசகம் முற்றோதலும் முறை நெறியாக நடைபெற்று கலசாபிஷேகமும் உடனடியாக ஸ்ரீ குழந்தைவேல் சுவாமிகள் ஸ்ரீ முத்தையா சுவாமிகளின் பஞ்சலோக உருவ திருமேனிக்கு 108 விபூதி குடம் அபிஷேகமும் அலங்காரமும் சைவ பேருரைகளும் இன்னிசை பாராயணங்களும் சீரடியார் தமக்கு மாகேஸ்வரம் பூஜையும் நடந்தது. அதில் பெருந்திரளான மக்கள்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு முதலில் விநாயகர் யாகம் முடிந்தவுடன் காலை 7 மணி முதல் 8 மணி வரை விநாயகர் ஹோமம் முடிந்தவுடன் மக்களுக்கும் சிவனடியார்களுக்கும் காலை உணவு அளிக்கப்பட்டது. அதுபோல காலை 9 மணி முதல் 1 மணி வரை நடைபெற்ற விநாயகர் யாகம், முருகர் யாகம், அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு உரிய யாகம், அஷ்ட பைரவர்களுக்கு உரிய யாகம், அன்னை பாலாம்பிகைக்கு உரிய யாகம், சப்தகன்னிகளுக்கு உரிய யாகம், 16 சோடச தேவதைகளுக்கு உரிய யாகம் இவையெல்லாம் நடைபெற்று அதன் பிறகு அருள்மிகு குழந்தைவேல் சித்தருக்கும் அருள்மிகு முத்தையா சித்தர்களுக்கும் வேள்வி நடைபெற்றது. இந்த வேள்வியின் பொழுது சப்தகன்னி பூஜை நடைபெற்று 7 குழந்தைகளுக்கு ஆராதனை, தூப தீபம் ஆராதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு நோட்டு புஸ்தகமும் பென்சில்களும் பென்களும் பேனாக்களும் வஸ்திரமும் மங்கள பொருட்களும் வழங்கப்பட்டன. அதுபோல 16 சோடச சுமங்கலிகளுக்கு சோடச தேவதைகளாக பாவித்து 16 சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அவர்களுக்கு தூபதீப ஆராதனை காட்டி அவர்களுக்கு மங்கள பொருட்கள் ஜாக்கெட் துணியுடன் தாம்பூலமாக வழங்கப்பட்டது. அதன் பிறகு வேள்வி முடிந்தவுடன் 5 புனித நீர் கலசங்களும் 108 ருத்ராட்சத்துடன் கூடிய 108 விபூதி கலசங்களும் சித்தர் பீடத்தை சுற்றிலும் ஆன்மீக அன்பர்களாலும் சித்தர்களாலும் பொதுமக்களாலும் சித்தர் பீடத்தை சுற்றி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அருள்மிகு குழந்தைவேல் சித்தருக்கு கலசாபிஷேகமும் புனித நீர் அபிஷேகமும் அருள்மிகு குழந்தைவேல் சித்தர் மற்றும் அவர்களின் சீடர் முத்தையா சித்தர் அவர்களின் பஞ்சலோக சிலை உருவத்திற்கு முருகன் சிலை உருவத்திற்கும் 108 விபூதி ருத்ராட்சத்துடன் கூடிய விபூதி கலசங்களால் அபிஷேகம் விபூதியால் நடைபெற்றது. இந்த விழாவின் பொழுது திருக்கயிலாய வாத்தியங்கள் வாசிக்கப்பட்டது. பெருந்திரளான சித்தர்கள், துறையூர் ஆதீன சித்தர்களும் குமாரத்தேவர் மட ஆதீன சித்தர்களும் அதுபோல விருதாசல ஆதீன சித்தர்களும் திருவண்ணாமலையிலிருந்து அருள் பெரும் சித்தமே சிவம் சிவமே சித்தம் என்று இருக்கக்கூடிய அனைத்து சித்தர்களும் வந்து கலந்து கொண்டார்கள். திருக்கயிலாய வாத்தியங்கள் வாசிக்கும் பொழுது அவர்கள் தெய்வீக ஆடல்கள் ஆடி மகிழ்ந்தார்கள். அதுபோல புனித நீர் அபிஷேகமும் விபூதி அபிஷேகமும் நடைபெற்ற பின்பு அலங்காரம் செய்யப்பட்டு குழந்தைவேல் சித்தருக்கும் மற்றும் முத்தையா சித்தர், குழந்தைவேல் சித்தர், முருகர் ஆகியோரின் பஞ்சலோக சிலைகளுக்கும் ஆராதனைகள் நடைபெற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சித்தர்களின் அருளை பொதுமக்களும் அவற்றை காண வந்திருந்த பெருந்திரளான பக்தகோடிகளும் சிவனடியார்களும் சித்தர்களும் அதில் கலந்து கொண்டார்கள். குழந்தைவேல் சித்தர் அவர்களின் அருளை பெற்றார்கள். மக்களுக்கும் அவர்கள் ஆசி வழங்கினார்கள். திருவண்ணாமலையிலிருந்தும் பல சித்தர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு அறுசுவை உணவும் வஸ்திரமும் அளிக்கப்பட்டது. இவற்றை திருமதி வசந்தி, திரு சங்கர், அதாவது குழந்தைவேல் சித்தர் வீர சைவ சித்தர்கள் பரம்பரையில் வந்த அவர்கள்தான் இந்த சித்தர் பீடத்தை நிர்வாகம் செய்து வருகின்றார்கள். அவர்களால் சித்தர்களுக்கு வஸ்திரமும் அறுசுவை உணவும் சிவனடியார்களுக்கும் சித்தர்களுக்கும் அளிக்கப்பட்டது. அதுபோல பொதுமக்களுக்கும் மதிய உணவு அளிக்கப்பட்டது, அறுசுவை உணவு அளிக்கப்பட்டது. இவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த சித்தர்களை பற்றி நாம் இன்னொரு பதிவில் அவர்களின் வரலாற்றை, அவர்கள் எப்படி தோன்றினார்கள், எப்படி இங்கு வந்தார்கள், மயிலாப்பூரில் வந்து எப்படி தவம் மேற்கொண்டார்கள், எதனால் வந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் இன்னொரு பதிவில் உங்களுக்கு தெளிவாக வெளியிடுகின்றோம். ஆகவே மயிலாப்பூரில் உள்ள மக்களும் மற்றும் சென்னையில் உள்ள வெளியூர்களில் உள்ள மக்களும் சென்னைக்கு வந்தால் சென்னை மயிலாப்பூரில் சித்திரக்குளம் அருகில் உள்ள குழந்தைவேல் மற்றும் முத்தையா சித்தரின் ஜீவசமாதிகளுக்கு சென்று அவர்களின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இந்த குரு பூஜையின் பொழுது சிவப்பிரகாச பண்டார சந்நிதிகள் சுவாமிகள் ஸ்ரீலஸ்ரீ 26வது பட்டம் சீர்வளர்ச்சீர் ரத்தின வேலாயுத சுவாமிகள் ஆதீன உத்தரவுப்படி சிறப்புரை நடத்தினார்கள். சிவத்திரு ப. Mullaivendhan BA Mylapore power agent Mylai அவர்கள் அதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். செம்பாக்கம் வீர சைவ திரு திருநாவுக்கரசு குமாரத்தேவர் மடம் விருதாச்சல மேனேஜர் அவர்களும் இந்த விழாவின் போது கலந்து கொண்டார்கள். சிவத்திரு ரா சிவா அவர்கள் துறையூர் ஆதீன பவர் ஏஜென்ட் சித்தலாப்பாக்கம் சென்னை அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். சித்தர்களின் அருளை பெற்றார்கள். ஸ்ரீ குமாரத்தேவர் மடம் ஆதீன அர்ச்சகர்களான திரு சங்கர், வசந்தி சங்கர் அவர்கள் இந்த விழாவை முன்னின்று நடத்தி மிகவும் அற்புதமாக சித்தர்களுக்கு பூஜை செய்தார்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் அருள்மிகு குழந்தைவேல் சித்தர் அவர்களின் அருளையும் முத்தையா சித்தரின் அருளையும் பெற்று வாழ வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றோம். இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.